Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களால் சேமிக்கவே முடியலை, சேமிக்கணும்னு நினைக்கிறோம், பட் வந்து எங்களுக்கு கையில் பணம் நிற்கிறதே இல்லை, எப்படி வருது எப்படி போகிறதுனே தெரியல, செலவை விட வருமானத்தை விட அதிகமாக எங்களுக்கு செலவாகுது. அப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி சேமிக்க முடியும், எங்களால் ஒரு ரூபா கூட எடுத்து வச்சு சேமிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன மாதிரியான தவறுகள் செய்கிறோம், எதனால் நம்மளோட கையில் வந்து பணம் நிற்கிறதில்ல, என்ன மாதிரியான செலவுகளை வந்து நம்ம செய்கிறதுனால நம்மளுக்கு வந்து பணத்தை சேமிக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு 10 விஷயங்களை உங்களோட இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பணக்காரர்களாக இருக்கிறவங்க செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சர்வே ரிப்போர்ட் வந்து சொல்லுது. அதனால தான் அவர்கள் வந்து மேலும் மேலும் பணக்காரர்களாக ஆகுறாங்க. நம்ம மிடில் கிளாஸில் இருக்கவங்க நம்ம வந்து செலவுக்கு மேலே செலவுகளை அதிகமாக செய்து கடன் அப்படிங்கிறதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாமல் இருக்கிறோம். அந்த மாதிரி என்ன விஷயங்களை நம்ம செய்கிறதுனால நம்மளால் சேமிக்க முடியலை அப்படிங்கிறது தான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இதில் பார்க்குற வியூவர்ஸ் வந்து கண்டிப்பாக இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பணக்காரர்கள் செலவு பண்ணாத விஷயங்கள். நம்மில் 99% செய்யும் செலவுகள். நம்ம 99% வந்து இதை தான் நம்ம செய்கிறோம். பட் பணக்காரர்கள் இதை செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கேஜெட்ஸ். கேஜெட்ஸ் அப்படிங்கிறது டிவைசஸ் அப்படிங்கிறதும் பார்த்தீங்க அப்படின்னா புதுசு புதுசாக நம்ம வந்து நியூ கேஜெட்ஸ்க்கு வந்து நான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இப்போ வந்து நிறைய பேர் ஐஃபோனில் வந்து நிறைய மோகத்தோடு இருக்கிறோம். அது பார்த்தீங்க அப்படின்னா லட்சக்கணக்கில் வருது. பட் வந்து 10,000க்கும் நம்மளுக்கு மொபைல் கிடைக்கிது, அதுவே லட்சக்கணக்கிலையும் மொபைல் கிடைக்கிது. ரெண்டுலையும் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வித்தியாசங்கள் இருக்கிறதா வந்து அவங்க, அதாவது ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க சொல்கிறாங்க. பட் வந்து நான் இந்த இடத்துல உங்களோட பதிவு பண்ணணும்னு நினைக்கிறது, நான் வந்து ஆல்ரெடி ஐஃபோன் வந்து யூஸ் பண்ணி பழகியிருக்கேன். பட் வந்து அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா எனக்கு தோணலை. பட் வந்து அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காமிக்கிறவங்களுக்கு வேணால் அந்த வித்தியாசங்கள் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ லேப்டாப் வாங்குறது, டேப் வாங்குறது, ஐஃபோன் வாங்குறது, அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒரு வெர்ஷன் வருது அப்படின்னா அதை உடனே உடனே மாற்றுறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மிடில் கிளாஸாக இருக்கலாம், லோயர் மிடில் கிளாஸாக இருக்கலாம், ஹையர் மிடில் கிளாஸாக இருக்கலாம். இவங்க தான் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக அதில் கான்சன்ட்ரேஷன் கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பொழுது நம்மளுடைய பணம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விரயமாகிறத நம்மளுக்கு வந்து ஆகுது. அதனால தான் நம்மளால் சேமிக்க முடியல. அப்போ இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் யோசித்து கேஜெட்ஸ்க்காக இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பண்ணுங்கள். கண்டிப்பாக பணத்தை சேமிக்க முடியும். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா spending too much of clothes. அதாவது துணிக்கு வந்து நம்ம அதிகமாக செலவுகளை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வே ரிப்போர்ட் சொல்லுது. அதாவது என்னென்னா மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து வாங்குகிற வருமானத்தில் இருந்து 50% வந்து துணிக்காகவே செலவு பண்ணுறாங்க அப்படின்னும் சில இடங்கள்ல பேசப்படுது. பட் வந்து எல்லாரும் அப்படின்னு நான் சொல்ல வரல. குறிப்பிட்ட சிலர் வந்து நம்ம வந்து அந்த துணி வந்து அதிகமாக பயன்படுத்தணும், புதுசு புதுசாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கே இல்லாமல் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறோம். அதனால் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இதை குறைக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். ஆனால் பணக்காரர்கள் என்ன சொல்லுவாங்க, என்ன செய்வாங்களாம், ஒரே மாதிரியான ஒரு ட்ரெஸ் கோடு வச்சுருப்பாங்க. அதையே தான் திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதுனால அவங்க வந்து புதுசு புதுசாக வாங்கணும், வெரைட்டி வெரைட்டியாக வாங்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் ஈஸியாக அவங்க வந்து அவங்களோட ட்ரெஸ் கோடை மட்டும் பயன்படுத்துறதுனால அதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க. புதுசை வந்து அவங்க விரும்புறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து நான் இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு வந்து தெரிஞ்ச ஒரு ஹவுஸ் ஓனர் இருக்காங்க. அவர் பார்த்தீங்க அப்படின்னா பில்டிங் வந்து அவர் ஒரு பில்டர் தான். நிறைய வீடுகள் கட்டி கட்டி சேல் பண்ணுவார். பட் வந்து அவர் போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே ஒரே சேம் ஒயிட் ஷர்ட் போட்டிருப்பார், சாண்டல் கலரில் பேண்ட் வந்து யூஸ் பண்ணுவார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா வேறு எந்த கலரும் அவர் யூஸ் பண்ணதே கிடையாது. அவர் எங்ககிட்ட ஷேர் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு வந்து இதுதான் பிடிச்சிருக்கு, இது எனக்கு வந்து சென்டிமெண்ட்டாக ஒர்க் ஆகுது, அதனால் நான் இது ஒரு ட்ரெஸ் கோடு மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால் எனக்கு தெரிஞ்சதுனால அதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி பணக்காரர்கள் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு ட்ரெஸ் கோடு யூஸ் பண்ணிவிட்டு அதை மட்டும் யூஸ் பண்ணுறதுனால அவங்க பெருசாக அதுக்காக செலவழிக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தேர்டு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிராண்டடாக கார் வாங்குறது. அதாவது காஸ்ட்லியாக வாங்கி நாங்கள் கார் வச்சுருக்கோம் அப்படின்னா பக்கத்து வீட்டுக்காரங்க, அடுத்த வீட்டுக்காரங்க, சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் இவங்க பாருங்கள் இவ்வளோ பெரிய கார் வச்சுருக்காங்க, அதாவது இவ்வளோ காஸ்ட்லியான கார் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே, பெருமைக்காகவே சிலர், நான் வந்து இந்த இடத்துல சிலர் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறேன், சிலர் வந்து பிராண்டடாக கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சி அதில் வந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் அதோட விலையும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கார் வாங்குறது தவறு கிடையாது. ஒரு வருஷத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதிலிருந்து 30% அமௌண்ட் வந்து விலை வந்து குறைஞ்சிரும். இப்போ வந்து 20 லட்ச ரூபாய்க்கு வாங்குகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து நம்மளுக்கு வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு வருஷத்துக்குள்ளேயே. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதில் அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிறத பலர் யோசிக்க செய்யணும். யோசிச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுலேயும் வந்து நம்மளுடைய பணம் வந்து நிறைய செலவாகாமல் இருக்கும். அது இல்லாமல் இப்போ இந்த பிராண்டட் கார் வாங்குறது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலரெல்லாம் புது புது கார், அதாவது 1 இயருக்கு ஒரு கார் வாங்குறது, 2 இயர்ஸ்க்கு ஒரு கார் வாங்குறது, இல்லை புது அப்டேஷன் வந்திருக்கு நான் இதை வாங்க போகிறேன் அதை வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு காரை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற ஹேபிட் உள்ளவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து அதை சேஞ்ச் பண்ணுறது ரொம்பவும் கஷ்டம். அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய செலவுகள் வந்து ரொம்பவும் அதிகமாகும், நிறைய லாஸும் ஆகும். அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே வந்து கேபிள் கனெக்ஷன் கண்டிப்பாக கொடுத்துருப்போம். அதுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருப்போம், இயர்லி சப்ஸ்கிரிப்ஷன், அதாவது ஒரு வருஷத்துக்கு இவ்வளவு அப்படின்னு சொல்லி பே பண்ணியிருப்போம். சிலர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி எடுத்திருப்போம். ஆனால் இப்போ வந்து இருக்கிற வீட்டில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லணும் அப்படின்னா, எங்கள் வீட்டில் டிவி இருக்குது, நாங்களும் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துருக்குறோம். பட் வந்து நான் வந்து டிவியை வந்து ஒரு 10 நிமிஷம் கூட பார்த்ததில்ல. நியூஸ் வந்து ஒரு காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஈவினிங்கில் ஒரு ஆஃப் அன் ஹவர், அவ்வளோதான் நான் வந்து பார்ப்பேன். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா அதில் எதுவுமே நான் வந்து பார்க்குறதே கிடையாது. அதே மாதிரி வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக அதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்க மாட்டாங்க. மொபைல் வந்து நிறைய எல்லாரும் தனித்தனியாக யூஸ் பண்ணுறதுனால அதுலேயே எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு கிடைக்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னா டிவியை யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா 40 இன்ச்சு 50 இன்ச்சுன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய டிவி நம்ம வாங்கி வச்சுருப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து செலவுகளை கண்டிப்பாக குறைக்கலாம். எல்லாருமே மொபைலை யூஸ் பண்ணும்போது எதுக்காக அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ பெரிய டிவி வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்க் பண்ணலாம். இந்த டிவி அப்படிங்கிறது மட்டும் இல்லை, சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மேகசின்ஸ் வந்து வந்துட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் வாங்குவாங்க. பட் அது வந்து படிக்கிறதுக்கு கூட டைம் இருக்காது, அதை எடுத்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மணி நிறையவே வேஸ்ட் ஆகும். அதை வந்து நம்ம ஸ்மார்ட்டாக எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். அது இப்போ வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே ஃபோன்லேயே அவைலபிள் இருக்கும் பொழுது நம்ம ஃபோனை அதிகமாக யூஸ் பண்ணும்பொழுது இந்த மேகசினாக இருக்கலாம், நியூஸ் பேப்பராக இருக்கலாம், டிவியாக இருக்கலாம், இதில் கிடைக்கிற எல்லா விஷயமும் மொபைலில் கிடைக்கும்போது அதையே நம்ம யூஸ் பண்ணிட்டு போகலாமே, இதுக்காக எதுக்கு பணத்தை செலவு பண்ணணும் அப்படின்னு ஸோ நீங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக வந்து அந்த மணியை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து யோசிக்கலாம். அடுத்தது ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா ஹோட்டல். ஹோட்டல் அப்படின்னு சொன்ன உடனே வந்து நிறைய பேர் கேட்கலாம், ஏங்க இப்போ மாதத்தில் ஒரு நாளோ 2 நாளோ தான் நாங்கள் ஹோட்டல் போவோம், இதையே பெரிய விஷயமா நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வந்து நிறைய பேர் ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போவோம். ஹோட்டல் போகிறோம், சினிமாவுக்கு போகிறோம் அப்படிங்கிறது தவறு கிடையாது. அதை வந்து ரொம்பவும் அடிக்கடி பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பாக அவுட்டிங் போகிறத நம்ம வந்து தவிர்க்கணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸோட போகும்போது நமக்கு ஏற்படுற பெரிய பிரச்சனை என்னென்னா, அவங்களுக்காகவே சில செலவுகளை நம்ம பண்ணுவோம். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வேளை நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஸோட போகிறோம் அல்லது ஃபேமிலியோட போகிறோம், ஒரு ஹோட்டலுக்கோ சினிமாக்கோ போகிறோன்னா, ஒரு வேளைக்கு நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய பணத்தை வச்சு நம்ம வீட்டில் வந்து பார்த்துங்க அப்படின்னா 3 வேளைக்கும் நம்ம வந்து வீட்டில் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிட முடியும். அதற்காக முற்றிலுமாக தவிர்க்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்மளால் குறைக்க முடியும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு குறைக்கலாம். சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ எல்லாருமே நம்ம வந்து ஜங்க் ஃபுட் வந்து சாப்பிட பழகிட்டோம். அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதிகமாக பணத்தை செலவு பண்ணுறோம். இப்போ ஒரு தோசை வந்து கடையில் மாவாக வாங்கி ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு மாவு வாங்கினோன்னா வீட்டில் இருக்கிற 4 பேரும் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா தோசையை ஊற்றி ஒரு சின்ன சட்னி அரைச்சி சாப்பிட்றலாம். பட் இங்கே செலவு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே 40 ரூபா செலவு. அதுவே இங்கே 4 பேருக்கும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு வாங்கி சாப்பிட்டிங்கன்னா 400 ரூபா செலவாகும். 40 ரூபா எங்கே இருக்குது, 400 ரூபா எங்கே இருக்குது. இந்த விஷயங்களை தான் நம்ம வந்து செய்கிறதுனால நம்மளால் பணத்தை சேமிக்க முடியல. அதுவும் இல்லாமல் நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்த்தி வைஸு அது வந்து நம்மளுக்கு கெடுதல் தான். இதுவுமே நம்ம யோசிக்கணும். அடுத்தது செவன்த் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிரெடிட் கார்டை அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதேமாரி டெபிட், இந்த யூசேஜ் வந்து அதிகமானதுனால நம்மளுக்கு வந்து கடன் அப்படிங்கிறது நம்மளை அறியாமலே நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய எடுக்கிறாங்க. அதாவது 30% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து நம்ம கையில் பணம் இருந்தால் மட்டும் செலவு பண்ணணும், இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிரெடிட் கார்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து டிசிஷன் எடுக்கணும். அதுவும் இல்லாமல் கிரெடிட் கார்டை ப்ராப்பராக நம்மளுக்கு யூஸ் பண்ண தெரிஞ்சால் மட்டும் கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து ஸ்மார்ட் வேல யூஸ் பண்ணுறதுல தவறே கிடையாது. எமர்ஜென்சினா கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அனாவசியமாக வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தது எயித் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் கேர் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து சினிமா ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம், அல்லது வந்து சீரியல் ஆர்டிஸ்ட்டாக இருக்கலாம். அவங்களையெல்லாம் பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னா நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நம்மளை நாமளே அழகுபடுத்திக்கிறதுக்காக பார்லர் போகிறதா இருக்கலாம், அல்லது வந்து நம்ம வந்து மேக்கப் திங்ஸ் வாங்குறதா இருக்கலாம், ஃபேன்சி ஐட்டம் வாங்குறதா இருக்கலாம், ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணுறதா இருக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் அதிகமாகவே செலவு பண்ணுறதா வந்து சொல்கிறாங்க. அதுவும் வந்து நம்ம வந்து கரெக்டாக பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம ஒரு முறைக்கு பல முறை கண்டிப்பாக யோசிங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த அளவுக்கு பணத்தை குறைவாக வந்து செலவு பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். இப்போ வந்து ஸ்கின் கேர் ப்ராடக்ட் வந்து கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணணும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களே வச்சு நம்மளை வந்து எப்படி அழகுபடுத்திக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாவே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த செலவும் குறையும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஜிம் மெம்பர்ஷிப்பை வந்து இப்போ நியூ இயர் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து வெயிட்டை குறைக்கிறேன், நான் வந்து ஸ்லிம் ஆக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போக போகிறேன், இந்த வருஷத்துலேருந்து கண்டிப்பாக போயிடுவேன்னு சொல்லிட்டு போய் பணத்தை கட்டிட்டு வந்துடுவாங்க. பட் அதில் 70% பேர் பார்த்தீங்கன்னா அதை வந்து செய்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம கட்டின பணம் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாகவே போயிடும். ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம வீட்டில் இருந்தே எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ பண்ணலாம். ஜஸ்ட்டு வந்து காலையிலையும் சாயங்காலமும் ஒரு 30 மினிட்ஸ்லேருந்து 40 மினிட்ஸ் வாக்கிங் போங்க. அதை விட பெஸ்ட்டான ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் கிடையவே கிடையாது. அதை தான் நாங்கள் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறோம். கண்டிப்பாக ஜிம்முக்கு போய் தான் நம்ம வந்து பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய தப்பு பேட் ஹேபிட்ஸ். பேட் ஹேபிட்ஸ் அப்படிங்கும்போது அவங்கவுங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்ன தவறுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறது. அதாவது வரவை மீறி செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறதே ஒரு பேட் ஹேபிட் தான். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம சேனலை வந்து ஜென்ஸுமே பார்த்துட்ருக்குறீங்க. பேட் ஹேபிட் அப்படிங்கிறதுல உங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாத தவறுகளை செய்கிறோம் அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம முழுமையாக தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளால் நிறைய பணத்தை சேவ் பண்ண முடியும். நீங்களே அனலைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தவறுகள் நாம் என்ன செய்துட்ருக்கோம், அதை எப்படி நம்ம அவாய்ட் பண்ணுறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம யோசிக்கலாம். இந்த மாதிரியான நம்ம விஷயங்களில் நம்ம வந்து அதிகமாக செலவுகளை பண்ணுறதுனால தான் நம்மளால் சேமிக்க முடியல. ஆனால் இதை வந்து இந்த பணக்காரர்கள் அப்படிங்கிறவங்க செய்கிறதில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம வந்து முழுமையாக தவிர்க்க முடியலனாலும் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து உங்களோட நான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.